நீங்கள் கூறியது போன்று நான் யாழ் மாநகரத்திலே பிறந்து வளர்ந்த ஒருவன். ஈச்சமோட்டை வட்டாரத்திலே ஜே அறுபத்தாறு பிரிவிலே நான் வட்டார நேரடி வேட்பாளராக நிற்கின்றேன்.
உங்களுடைய கட்சி உங்களுக்கு வாக்களிக்கணும்னா எப்படி வாக்களிக்கணுன்ற சொல்லுங்க.
அகில இலங்கை அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் என்று சைக்கிள் சின்னம் இருக்கும். அங்கால ஒரு பெட்டி ஒன்று இருக்கும், அதுக்குள்ள மட்டும் புள்ளடி போட வேணும்.
போட்டு
இந்த மாநகர சபையாக இருந்தால் என்ன, ஏனைய பிரதேச சபைகளாக இருந்தாலும் தமிழ் மக்களுக்கு சொந்தமான பிரதேச சபைகள் அனைத்தும் தமிழ் மக்களால் தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தை விரும்புகின்ற, தேசத்தை உருவாக்க துடிக்கின்ற தரப்புகளால் மட்டும்தான் இது ஆளப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதற்கு மக்கள் மிக தெளிவான ஒரு பதிலை வழங்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய விருப்பமாகவும் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட விடயங்களை வந்து கவனம் செலுத்துவீங்களான்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஆட்சி அமைத்தால் அந்த செம்மணியிலே வந்து மிகப்பெரிய மனித படுகொலை நடைபெற்ற ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்த ஒரு இடம். ஆகவே அந்த இடத்திலே வந்து ஒரு செம்மணி நினைவு முற்றம் போன்ற கட்டமைப்பும் வந்து உருவாக்குவது எங்களுடைய திட்டமாக இருக்கிறது. அரசியல் என்பதையும் சமூக கட்டமைப்பு என்பதையும் அல்லது அரசியல் பொருளாதாரம் என்பதையும் வந்து நாங்கள் வேறு வேறு பிரிவுகளாக பார்க்க முடியாது. இந்த அரசியல் கூட்டுக்குள்ளே இணைந்தவர்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை ஆரம்ப புள்ளி இல்லை என்கிறதை ஏற்றுக்கொண்டு வந்தவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் உருவாக்க மைத்திரி ரணில் அரசாங்கத்திலே சுமந்திரனும் உட்பட உருவாக்கப்பட்ட ஏக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு உருவாக்கம் அது ஒரு சமஷ்டி அல்ல, அது தமிழ் மக்களுக்குரிய தீர்வு அல்ல என்கின்ற விடயத்தை ஏற்றுக்கொண்ட தரப்புகள். சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற விசாரணையூடாகத்தான் தமிழ் மக்களுக்கு ஏற்பட்ட இன அழிப்புக்கு வந்து நீதி பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற விடயத்திலே நாங்கள் உறுதியாக இருக்க வேண்டும் என்று சம்மதம் தெரிவித்த தரப்புகள்.
நீங்கள் ஆசிரியராக பணியாற்றும் பொழுது மாணவர்களை வந்து இப்படி சார் இப்படி கைது செய்யப்பட்டிருக்கிறார், அந்த அந்த ஈகோ எல்லாத்தையும் எப்படி நீங்கள் சமாளித்து இது செய்வீங்க?
எந்த கைக்களால் வளர்ந்த மாணவர்கள் அனைவருக்கும் வந்து என்னுடைய சித்தாந்தம் தெரியும். என்னுடைய சித்தாந்தத்தை புரிந்து கொண்டவர்கள் எவருமே வந்து அவர்கள் வந்து ஒரு தமிழ் தேசிய உணர்வோடு தான் பயணித்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் பெண்கள் தலைமத்துவமாக இருந்த இடத்துல, உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு தலைமத்துவமாக இருந்த இடத்துல வந்து இன்றைக்கு பெண்கள் இன்றைக்கு கூனி குறுகி போயிருக்கிற ஒரு நிலைமை ஒன்று வருதுன்னு சொன்னால் அது அவ்வளவும் வந்து எப்படின்னு சொன்னால் எங்கட நாட்டில் திட்டமிட்டு உருவாக்கப்பட்டது அந்த நிலைமை. சிங்கள பௌத்த பேரினவாதம் வந்து தன்னுடைய எச்சங்கள் என்று நிலைநாட்டுவதற்குரிய வழிவகைகளைத்தான் தொடர்ச்சியாக வந்து செய்து கொண்டு. சிகிரியாவில் ஒரு மாணவியொரால் ஒரு சின்னனாக தன்னுடைய பெயரை எழுதியதற்காக வந்து ரெண்டு வருடம் வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் இங்கே இருக்கின்ற மந்திரிமனை மிக மோசமாக இருக்கின்ற ஒரு சூழலில் கூட பா பரா தாங்களும் பராமரிக்கிறார்கள் இல்லை, மாநகர சபையும் வந்து பராமரிக்கிறதற்கு அனுமதிக்கிறார்கள் இல்லை. இந்த உள்ளூராட்சி சபைகளை பொறுத்தவரையிலே இங்கே மக்கள், அதாவது மக்களை நேசிக்கின்ற தரப்புகள் தான் இந்த மண்ணை ஆள வேண்டும். இதுதான் எங்களுடைய கோஷமாகவும் இருக்கிறது. உண்மையிலேயே எங்களுடைய பிரதேசத்தை எங்களுடைய அபிலாஷைகளுக்கு ஏற்ற மாதிரி, எங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வளர்க்க வேண்டுமே ஒழிய இன்னொருவருடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி வந்து வளர்க்க முடியாது. அந்த மக்களை தவறாக திசை திருப்புகின்ற தரப்புகள் எப்படி சொல்வார்கள் என்று சொன்னால், இது ஒரு உரிமை சார்ந்த ஒரு விடயம் அல்ல, இது வெறுமனே வந்து ஒரு அபிவிருத்தி சார்ந்த விடயம், எங்களுடைய கிராமத்தை நாங்களே வளர்ப்பதற்காக செய்யப்படுகின்ற ஒரு விடயம் என்கின்ற போர்வையிலே வந்து இதிலே அரசியல் தேவையில்லை, அந்த பிரதேச ஆக்களை மட்டும் யாராக இருந்தாலும் செய்கிற ஆள் மட்டும் தெரிவு செய்தால் காணும் என்ற கோணத்தில் வந்து அந்த கருத்தியலை வந்து விதைக்க பார்க்கிறார்கள். இந்த அரசாங்கம் நான் கொடுக்குற அறிக்கையை ஏற்றுக்கொள்ளுமோ தெரியான்ற அளவுக்கு வந்து என்பிபி அரசாங்கத்தினுடைய எம்பிஏ வந்து சொல்லுகின்ற நிலைமை தான் இருக்குது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பிரதிநிதிகள் மட்டும்தான் இதுக்காக வந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க பொய்களை கூறி ஆட்சியில் ஏறியவர்கள் இன்று அதனை செயற்படுத்த முடியாமல், ஊழல்வாதிகளை தண்டிக்க முடியாமல் அல்லது அதற்கு தயார் இல்லாமல் வெறுமனே பட்டியல்களை வெளியிடுவது போன்ற கருத்துக்களை மட்டும்தான் வெளியிட்டு அவ்வப்போது மக்களை ஏமாற்றி கொண்டு வருகின்ற ஒரு தன்மை தான் இங்கே இருக்கிறது.
மாநகர சபையின் அதிகாரங்கள் வந்து எப்படி இருக்கும், நீங்கள் என்னென்ன விஷயங்களை மாற்றுவதற்காக முனைப்படுவீர்கள் என்பதை பற்றி கூறுங்கள்.
இளம் தலைமுறையினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கின்ற இந்த சூழலிலே இளம் தலைமுறையினர் பலர் கடந்த கால சில வரலாறுகளை வந்து அறியாதவர்களாக அல்லது அது அறிவூட்டப்படாதவர்களாக இருந்ததன் விளைவாக பல விடயங்கள் இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கிற துன்பியல் நிகழ்வு. இனம் மதபேதம் இல்லை என்ற ஒரு முலாங்களை பூசி தாங்கள் செய்த இன அழிப்புகள், தாங்கள் செய்த தமிழ் தேசியத்திற்கு எதிராக, தமிழ் இனத்துக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்ட அராஜகங்கள் அனைத்தையும் மூடி மறைக்கின்ற கோணத்திலே இன்று ஒரு முலாம் பூசப்பட்டவர்களாக ஜேவிபியினர் என்பிபி என்ற பெயரிலே வந்திருந்தார்கள். அதனால் ஆளுநர் சொல்கிறார், சட்டவிரோதமான காணிகள் எல்லாம் விடுவிக்கப்பட வேணும் என்று போட்டு தையிட்டி விகாரையை வச்சிருக்கிறார். வந்தால் அவரால் ஒன்றும் செய்ய முடியாமல் இருக்கு. ஆளுநர், வடமாகாணத்தினுடைய ஆளுநர்.
அந்த மாநகர சபையின் பணிகள், மாநகர சபை என்னென்ன வேலையில வந்து செய்யலாம்?
மாநகர சபை அல்லது உள்ளூராட்சி சபைகளை பொறுத்த மட்டும் வந்து ரெண்டு பிரதானமான விடயங்கள் இருக்குது. அவை இந்த ரெண்டு விடயத்திலும் வந்து இன்னும் மாநகர சபையை பொறுத்த மட்டிலே வந்து ஒரு பூர்ணமான ஒரு நிலைப்பாடு வந்து எனக்கு தெரிய அடையப்படையில்லை. கழிவுகள் கிரமமாக வந்து சரியான முறையில் வந்து இன்றைக்கும் வந்து அகற்றப்படாமல் இருக்குது. சரிதான். குப்பைகள் வந்து போடுற தன்மைகள் அவ்வப்போது மக்கள் சிலர் ஒரு சிலர் வந்து பொறுப்புணர்வு இல்லாமல் தங்களுடைய வீட்டு குப்பைகளை இன்றும் தெருவிலே வந்து இரவிரவாக வந்து போட்டுட்டு போகிற தன்மைகள் இருக்குது. அது உண்மையிலேயே வந்து மழை வீழ்ச்சி தரவுகள், நில தாழ்வு தரவுகள் எதுவுமே இல்லாமல் ஒரு செய்யப்பட்ட ஒரு பொறிமுறையாக இருக்கிறதால பல இடங்களிலே வந்து வெள்ள நீர் வந்து வழிந்தோடாமல் ஒரு குறிப்பிட்ட கிழமை கணக்காக தேங்கி இருக்கின்ற நிலைமை இருக்கிறது. நீங்கள் நல்லூரடியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னாலும் அந்த வெள்ளம் வந்து ஒரு சிறிய மழை வந்தாலே வந்து அந்த வெள்ளங்கள் வந்து இருக்கிற தன்மை தான் இருக்குது. இந்த விடயங்களை வந்து நாங்கள் கருத்தில் எடுத்து இந்த வெள்ள நீர் தேங்காத பொறிமுறைகளை செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. எங்களால் கூட தொல்லியல் திணைக்களத்தால் கூட வந்து அடிப்படையில் பராமரிக்க முடியாத பல விடயங்கள் வந்து காணப்படுது. உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா சென்ட் ஜோன்ஸுக்கு முன்னால் ஒரு தூவி மாதிரி ஒன்று இருக்கும். அதில் குமார் பொன்னம்பலம் தலைமையிலான அணியினர் எப்படி நகர்கிறார்கள் என்பது தெரியும். உண்மையிலேயே இந்த மாநகரத்தை ஒரு அடையாளமாக பேண வேண்டிய ஒரு விருப்பமும் தெளிவும் இருக்க வேணும். அந்த விருப்பமும் தெளிவும் இருக்கிற ஒரு தரப்புகள் தான் ஆட்சியை அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பார்வையாக இருக்கிறது. எங்களுடைய திட்டங்களை சபையினுடைய அங்கீகாரத்துடன் வந்து செய்ய வேண்டிய திட்டங்களாகத்தான் சகலதும் இருக்கும். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் அரசியல் கட்சிகள் அல்லது அரசியல் செயற்பாட்டாளர்கள் பலர் ஒன்றிணைந்து நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக அகில இலங்கை தமிழ் காங்கிரசினுடைய சைக்கிள் சின்னத்தில் தான் நாங்கள் போட்டியிட்டு கொண்டு இருக்கின்றோம். ஒரு கொள்கை ரீதியான இணைவு, அதாவது தமிழ் தேசம் விடிவு பெற வேண்டும் என்று சொன்னால் தமிழ் தேசம் விடிவு பெறுவதற்கு சொல்லிலும் செயலிலும் ஒரே நிலைப்பாட்டிலே இருக்கின்றவர்களுடைய ஒன்றிணைவு மட்டும்தான் இணைய வேண்டும்.
தையிட்டி விகார போராட்டத்தில் நீங்கள் கைது செய்யப்பட்ட பட்டிருக்கிறீங்க. ஸோ அதுன்ற நிலைமை, அதுன்ற பின்னணி, அது அது அதுன்ற மறுபக்கம் என்னவா இருந்தது?
நான் பல்வேறு விதமான தமிழ் தேசியம் சார்ந்த தமிழ் மக்கள் சார்ந்த உரிமை போராட்டங்களிலே சகல தளங்களிலும் நான் இருந்திருக்கிறேன். நான் வெறுமனே தையிட்டியில் மட்டும் கைது செய்யப்படவில்லை. ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் வந்து இங்கே யாழ்ப்பாணத்துக்கு வந்த பொழுதும் டவுனில் வச்சு வந்து பதினாறு பேர் கைது செய்யப்பட்டது, அதிலேயும் நான் கைது செய்யப்பட்டேன்.
வைத்தியசாலை
தொழிற்சங்க போராட்டத்தின் போதும் பல அச்சுறுத்தல்களை வந்து நான் எதிர்கொண்டேன். அப்படி எனக்கு எதிராக வந்து கிட்டத்தட்ட வந்து ஐந்து வழக்குகள் இருந்தது. மருதங்கேணியிலே வந்து விடயம் சம்பந்தமாக.
உங்களுக்கு சம்மந்தம்
ஆகவே அதுதான் நான் சொன்னேன் என்னென்றால், நான் வெறுமனே இந்த யாழ் மாநகர சபைக்கு மட்டும் நாங்கள் எங்களுடைய செயற்பாட்டை நாங்கள் குறுக்கி இருக்கவில்லை.
இல்லை, இப்படியான போராட்டம் மக்களுக்கு வந்து நீங்கள் பொதுவாக வந்து நான் இப்போ இப்படி போராட்டங்கள் செய்தேன் போராட்டங்கள் செய்தேன் அதுன்ற வலி, அதில் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் வந்து உங்களுக்கு அவைக்கு வந்து அவ்வளோ தூரம் விளங்க போகிறது இல்லை. அதனால தான் நான் அந்த கேள்வியை கேட்டிருந்தேன். ஸோ உங்களை காயப்படுத்தி தான் மன்னிச்சுக்கொள்ளுங்க.